கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். ஆமென். கர்த்தருடைய ஆவி நமக்குள்ளாய் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் மரித்து போன காரியங்கள், மரித்து போன அவயவங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கையற்ற காரியங்கள் இருக்கலாம், நம்பிக்கை இழந்த சூழ்நிலைகள் இருக்கலாம், மருத்துவர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் பல காரியங்கள் உலர்ந்து போயிருக்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது உலர்ந்த எலும்புகளை குறித்து அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இந்த உலர்ந்த எலும்புகள் நம்பிக்கையற்ற சூழ்நிலையை குறிக்கிறது. இந்த உலர்ந்த எலும்புகள் நம்பிக்கை இழந்த சூழ்நிலை குறிக்கிறது. ஆனாலும் கர்த்தர் அந்த உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்க வல்லவர் என்பதை நமக்கு விளங்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய ஆவி நமக்குள்ளாய் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில் மரித்து போன எல்லா காரியங்களையும் கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவர். நம்முடைய வாழ்க்கையில் பல நம்பிக்கையற்ற காரியங்கள் இருக்கலாம். பொருளாதாரத்துல நம்பிக்கையற்ற காரியங்கள் இருக்கலாம். நடத்தி கொண்டிருக்கிற வியாபாரத்துல நம்பிக்கை நீங்கள் இழந்து கொண்டிருக்கலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து நீங்கள் காணப்படலாம். நீங்கள் சந்திக்கிற உபத்திரவங்களும், நீங்கள் சந்திக்கிற பாடுகளும், நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளும், நீங்கள் சந்திக்கிற மனிதர்களும், உங்களை சூழ்ந்திருக்கிற உறவுகளும் உங்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தலாம். விசுவாசத்தை இழந்து நம்பிக்கை இழந்தவர்களாய் நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பார்த்து பேசுகிறார், என் ஆவியை உங்களுக்குள்ளாய் வைப்பேன், மரித்தவை எல்லாம் உயிர்ப்பிக்கப்படும், மரித்த எல்லா காரியங்களும் உயிர்ப்பிக்கப்படும். நம் சரீரத்தை கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவர். எந்த அவயவம் மரித்து போய் கொண்டிருக்கிறதோ அதை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லமை கர்த்தருடைய ஆவியில இருக்கிறது. ஆகவே நீங்கள் சூழ்நிலை கண்டு கலங்காதிருங்கள், சூழ்நிலை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள். என் கர்த்தருடைய ஆவி எனக்குள்ளாய் வரும். என் கர்த்தருடைய ஆவி எனக்குள்ளாய் வரும்போது நிச்சயமாய் நான் உயிர்ப்பிக்கப்படுவேன். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து கர்த்தர் என்னை உயிர்ப்பிக்க வல்லவர். நான் எப்படியாய் உயிர்ப்பித்து எழும்புவேன் என்று சொன்னால், ஒரு மகா பெரிய சேனையா நான் எழும்புவேன். ஒரு மகா பெரிய சேனையாய் நான் எழும்புவேன். கர்த்தருடைய ஆவி எனக்குள்ளாய் வரும்போது நான் உலர்ந்து போனவனாய் காணப்படலாம், நம்பிக்கையற்றவனாய் காணப்படலாம், இனி எதற்கும் நான் பிரயோஜனம் இல்லாதவனாய் நான் காணப்படலாம். நம்மை பார்க்கிற ஜனங்கள் அப்படியாய் நம்மை பார்க்கலாம். இவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று பார்க்கலாம், இவர்கள் பிரயோஜனம் இல்லாதவர்கள் என்று பார்க்கலாம், இவர்களை நாம் பயன்படுத்த வேண்டாம் என்று நம்மை புறக்கணிக்கலாம். இனி இவர்கள் இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவர்கள் என்று நம்மை தரம் தாழ்த்தலாம்.
ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். உலர்ந்த எலும்புகளை மகா பெரிய சேனை எழுப்பின கர்த்தர் நம்மையும் ஒரு மகா பெரிய சேனையாய் எழுப்ப வல்லவர். சூழ்நிலை கண்டு அஞ்சாதிருங்கள், சூழ்நிலை கண்டு பயப்படாதிருங்கள். என் கர்த்தர் என்னை மகா பெரிய சேனையாய் எழுப்புவார் என்ற திட நம்பிக்கையோடு நாம் செயல்படுவோம். கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்போம். மனிதர்கள் மீது அல்ல, சூழ்நிலைகள் மீது அல்ல, கர்த்தர் மீது நம் நம்பிக்கை வைக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை எழுப்ப வல்லவர். உலர்ந்த காரியங்களுக்கு உயிர் தர கர்த்தர் இருக்கிறார். கலங்காதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், திடமனதாய் இருங்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் அப்படியாய் உங்களை நடத்துவார். இந்த நாளிலே நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கை நம்பிக்கையற்ற சூழ்நிலை இருக்கிறதே, நான் என்ன செய்வேன், நான் எப்படி இதை மேற்கொள்வேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய உயிர்ப்பிக்கிற ஆவி, உயிர்ப்பிக்கிற வல்லமை உங்களுக்குள்ளாய் நிச்சயமாய் வரும். உங்கள் சூழ்நிலையில நிச்சயமாய் வரும். கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், மகா பெரிய சேனாய் எழுப்புவார். கர்த்தருடைய ஆவி உங்களுக்குள்ளாய் வரும்போது நீங்கள் உயிரடைவீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே கர்த்தர் உங்களை நடத்த வல்லவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம். நீர் எங்களை உயிர்ப்பிக்க வல்லவர். நீர் எங்களுக்கு புதிய ஜீவனை கொடுக்க வல்லவர். நீர் எங்களுக்கு புதிய பலனை கொடுக்க வல்லவர். ஆண்டவரே, மகா பெரிய சேனையாய் நீர் எங்களை எழுப்பி நிறுத்த வல்லவர் அப்பா. நாங்கள் சூழ்நிலை கண்டு அஞ்சாதபடிக்கு, நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் கண்டு அஞ்சாதபடிக்கு, நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் கண்டு நாங்கள் தோய்ந்து போகாதபடி, தோல்வியில கண்டு நாங்கள் வாடி போகாதபடிக்கு, கர்த்தர் என் சூழ்நிலை மத்தியிலே தமது வல்லமை விளங்க பண்ணுகிற தேவன், தமது ஆவியை எனக்குள்ளாய் வைக்கிற தேவன், எனக்குள்ளாய் தமது உயிர்ப்பிக்கிற வல்லமை கொடுக்கிற தேவன் என்று விசுவாசத்தோடு நாங்கள் இந்த வேலையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் அப்படியா எங்களை உயிர்ப்பிக்க வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம் நாமத்தில் வல்லமை இருக்கிறது, உம் ரத்தத்தில் வல்லமை இருக்கிறது என்பதை விசுவாசிக்கிறோம். எங்களுக்குள்ளாய் நிச்சயமாய் செயல்படும். நாங்கள் ஆண்டவர் உயிர்ப்பிக்கப்படுவோம். நாங்கள் எழும்பி சேனையாய் நிற்போம். நீர் எங்களை கைவிட மாட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை மாத்திரமே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். உம் சமூகத்தில் காத்திருக்கிறோம். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறோம். நீர் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உலர்ந்து போன காரியங்கள் எல்லாம் உயிர்ப்பிக்க கர்த்தர் இருக்கிறார். மகா பெரிய சேனையாய் நீங்கள் நிச்சயமாய் எழும்பி நிற்பீர்கள். கர்த்தர் உங்களை இந்த நாளிலும் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.